தமிழ் சினிமாவில் டாப் நடிகராக இருந்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நடிகர்களில் ஒருவர் தான் நடிகர் சரத்குமார். ஆரம்ப காலகட்டத்தில் நடிகர் சரத்குமார் பல காதல் கிசுகிசுல சிக்கியிருக்காரு. அதுவும் திருமணமான போதும் கூட நடிகைகளின் ரகசிய காதலில் இருந்திருக்காரு. அப்படி அதிக அளவில் சரத்குமாருடன் கிசுகிசுல சிக்கியவங்க தான் நடிகை நக்மா. வட இந்தியாவிலிருந்து தென்னிந்திய சினிமாவில் அறிமுகமாகி டாப் இடத்தினை பிடித்தாங்க நடிகை நக்மா. தற்போது சரத்குமார் நடிகை நக்மாவுக்கு காதல் டார்ச்சர் கொடுத்த விஷயம் பற்றி நிறைய விஷயங்கள் வைரலாக போயிட்டுருக்கு. நடிகை நக்மா தெலுங்குல நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நக்மா வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ராதிகாவின் மூன்றாம் கணவர் சரத்குமார் தான் சொல்லி நக்மாவை டார்ச்சரும் செஞ்சுருக்காங்க. ரகசிய போலீஸ் படத்தின் பொழுது அவருடன் பழகி காதலிச்சிருக்காங்க சரத்குமார். அப்படி நக்மா நடிக்கும் இடங்களுக்கு சென்று சரத்குமார் டார்ச்சர் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. காதல் கோட்டையில் அஜித்துக்கு நெருக்கமாக நடிக்கும்போது அவருடன் ஏன் இப்படி நடிக்கிறாய், நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நக்மாவை கேட்டிருக்கிறாராம். அதே போல் வேட்டி மடித்து கட்டு படத்தில் பாக்யராஜுடன் நெருக்கமான காட்சியில் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நக்மாவுடன் சண்டை போட்டிருக்காரு. அதற்கு நடிகை நக்மா, நீ என்ன தாலி கட்டிய புருஷனா என்று சொல்லி நினச்சிட்டு இருக்கியா? நீ ஒரு நடிகர், நான் ஒரு நடிகை, ஒரே படத்தில் நடித்த அவ்வளவுதான், நீ அதையெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி நக்மா கூறியிருக்காங்க. வட இந்தியாவிலிருந்து இங்கே வரும் நடிகைகளுக்கு இந்த மாதிரியான டார்ச்சர்கள் வருமா? போலீஸ், விஐபி தாதாவோ டார்ச்சர் கொடுப்பாங்களாம். அதனால் வட இந்தியாவிலிருந்து ஒரு நடிகைகள் பெரிய நடிகரும் நடு நட்பாக தான் இருப்பாங்களாம். அப்போது தான் அதிலிருந்து தப்பிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோஜாவும் செல்வமணி ஆள் என்று தெரிந்ததும் யாரும் என்னை நெருங்கவில்லை என்று சொல்வாங்களாம். அதே போல் நடிகை குஷ்புவும் நடிகர் பிரபுவுடன் நெருக்கமாக இருந்தாங்க. அதே போல தான் நக்மாவுக்கும். அதே மாதிரி காதலன் சமயத்தில் பிரபுதேவாவோட நடிச்சுக்கும் போது நக்மாவை பிரபுதேவா காதலிச்சாராம். ஆனால் நக்மா காதலிக்கலையாம். இப்படி ஒரு டார்ச்சர் வரும்போது இங்கிருந்து போயிடலாம்னு சொல்லி முடிவு செஞ்சு சினிமா விட்டு விலகி இருக்காங்க நடிகை நக்மா. அதை தாண்டி நம்ம கிரிக்கெட் பிளேயர் கங்குலி கூட நக்மாவுக்கு வந்து ஃப்ளர்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அந்த டைமில் வைரல் ஆச்சு. அதனால் அவரோட கிரிக்கெட் கரியரே கொஞ்சம் டேமேஜ் ஆச்சுன்னு சொல்லலாம். நக்மா பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்தில் செம பீக்கில் இருந்த ஒரு நடிகை. எல்லா அரசியல் தலைவரும் அரசியல் தலைவரோட பசங்களும் வந்து இவங்க அடையணும்னு சொல்லி நிறைய விஷயங்களை போராடி இருக்காங்க. அதில் தினுசா தெரிஞ்சிட்டு இருந்து நம்ம சரத்குமார் தான். ஏன்னா சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இரண்டாவது திருமணம் நடந்து ராதிகா சரத்குமார் வந்ததுக்கப்புறம் கூட நக்மாவை டார்ச்சர் பண்ணியிருக்காரு. எந்த அளவுக்குன்னா ரொம்ப பொசசிவாக இவரோட ஷூட்டிங்கெல்லாம் விட்டுட்டு நக்மா ஷூட்டிங் இடத்துல போயிட்டு இந்த மாதிரிலாம் நடிக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் அந்த காலகட்டத்திலே பத்திரிகையில் பேசப்பட்ட விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம எம்ஆர் ராதா வச்சு ஃபுல்லாக மிரட்டி நம்ம சரத்குமார் வந்து அந்த பக்கம் போகாத மாதிரி பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் நக்மா என்னடா இது சினிமா துறையில் இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குமா அப்படின்னு யோசித்து தமிழ் சினிமா விட்டே போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஹிந்தி சினிமாவில் கொஞ்சம் நடிச்சுட்டு சிட்டிசன் படத்தில் கம்பேக் கொடுத்தாங்க. கம்பேக் கொடுத்த நக்மாவை மறுபடியும் கோ பேக்குன்னு சொல்லி மொத்தமாக இண்டஸ்ட்ரி விட்டு அமிச்சிட்டானுங்க. ஒரு நடிகைக்கு இப்படிலாம் பிரச்சனை வருமா? அதாவது பீக்கில் இருக்க நடிகை இப்படி பிரச்சனை இருக்குன்னா அப்போ சாதாரண நடிகையோட நிலைமையை யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர்கள்லாம் சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.